ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும்? ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டாலும் அது சுமூகமாக ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஈகோ கிளாஷஸ் இல்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு வழிவகுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. ஏன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இப்போ ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால, ஜென்மத்தில் சனி வரப்போகிறதுனால உங்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்பவே இதுவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கிறதுன்றது கொஞ்சம் முக்கியமாக இருக்கும். இயற்கையான உணவுகள், ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணி பார்க்கறதுன்றது ரொம்ப முக்கியம். வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்களுடனும் மேலதிகாரிகளுடனும் நல்ல ஒரு பரஸ்பர உறவை மெயின்டைன் பண்ணுறதாங்க நல்லது. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு ஜாபில் நகர முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதனால் உத்தியோகத்திலையும் தொழிலையும் நேர்மையாக இருந்து நேர்மையாக அதை நல்லபடியாக முடித்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்ற பாதைக்கு இது ஒரு நல்ல வழிவகுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையுங்க. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. கணிசமான வருமானம் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த வருமானத்தை சேமித்து வைத்து ஃப்யூச்சருக்கு எப்படி யூஸ் பண்ணலாம், யூட்டிலைஸ் பண்ணலான்றதை தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர ஆடம்பர செலவுகளையும் அனாவசிய செலவுகளையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வீண் விவாதங்கள், வாக்குவாதங்கள் இவற்றையெல்லாம் தவிர்த்தால் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகம் தேவைப்படும். கடின உழைப்பின் மூலமாக மட்டுமே நல்ல பேரு புகழை எடுக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காரிய தடைகள் தாமதமானாலும் கடைசியில் அது ஒரு வெற்றி பணியை உங்களுக்கு பறித்து கொடுக்கும். குரு வழிபாடும் பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதத்தை அமைத்து கொடுக்கும், மாசி மாதத்தை அமைத்து கொடுக்கும். நன்றி, வணக்கம்.